எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களோட HARSAN SIR. இன்றைய நாள் எங்கட GRADE 9 ரெண்டாவது Q B R. So already day one போன கிழமை நடந்த அதோட வீடியோ உங்களுக்கு யூடியூபுக்குள்ளே போய்த்து பார்த்துக்கொள்ளேலும். ஸோ பார்க்காதாக்கள் இன்றைய நாளை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. முடியுமென்றால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. காரணம் இன்றைய நாள் பேப்பரில் சூப்பர்பான கேள்வி கொஞ்சம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்குது. சரி, நாங்கள் டிரெக்டாகவே பேப்பருக்குள்ளே போவோம். இந்த பேப்பர் உங்களுக்கு குரூப்பில் நான் தந்த, ஸோ குரூப்பில் இல்லாதாக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகே, வாங்க நாங்கள் டிரெக்டாகவே பேப்பருக்குள்ளே போவோம். முதலாவது இதில் வந்திக்கக்கூடிய கேள்வியை பாருங்க. உங்களுக்கு இன்னும் எழுவாய் மாற்றம் கேள்வி ஒன்று இந்த இடத்துல நான் போட்டுருச்சு. அதுலேயும் கொஞ்சம் நல்ல கேள்வி ஒன்று உங்களுக்கு போட்டுருச்சு. இங்கே எங்களுக்கு செல்லுகிறது இந்த டி என்ற எழுத்தை எழுவாய் மாற்றம் செய்யணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கோ, இந்த டி இருச்சியது ஈன, இதை நீங்கள் அப்படியே உறுப்பாக மார்க் பண்ணினா இது ஃபுல்லாகவே அந்த டி இருச்சிய உறுப்பு. அந்த உறுப்பிட குறியீட்டை நீங்கள் நல்லாவே பார்த்து கொள்ளணும். இப்போ நான் சில்ல கேட்டுக்கோங்க, வலது பக்கம் இருந்தால் இடது பக்கத்துக்கு கொண்டு வரணும். ப்ளஸில் இருந்தால் நீங்கள் திருப்போணும். இதை அன்சைடுக்கும் இதை இன்சைடுக்கும் நீங்கள் திருப்போணும். மைனஸ் இருந்தால் திருப்பப்படாது, இந்த உறுப்பு அங்களுக்கு அனுப்பணும். சரிண்ணா? ஓகே, நாங்கள் இதெல்லாம் கிளாஸஸில் பார்த்துருச்சு. ஓகே, அப்போ நாங்கள் திருப்போம். திருப்பினா வலது பக்கம் இருச்சியத்தை நீங்கள் இடது சைடில் எழுதுங்க. அப்போ வலது பக்கம் எந்த இருச்சி? ஏ சக இந்த என் சய ஒன்று, அதை நாங்கள் டியால் பெருக்கு. அந்த டியை நீங்கள் ஈனேக்கு எழுதினாலும் பரவாயில்லை. சமன்தாருக்கன் எல்லுக்கு மாற கிளியராக விளங்கினா. இப்போ அந்த டி இருச்சிய உறுப்பை நீங்கள் இந்த இடத்தால உடைச்சா இந்த ஏயை அங்களுக்கு அனுப்புங்கோ. ஏன்றது என்ன ஏ? நேர் ஏ. அது அங்கே போனால் மறை ஏ ஆகுது. ஜாயா விளங்கினே. அப்போ உங்களுக்கு இடது சைடில் இது மட்டும்தான் மீதது, அந்த ப்ளஸ் போட தேவையில்லை. இப்போ அப்போ உங்களுக்கு இடதுல மீதது டியும் இந்த என் சய ஒன்றண்ட பிரக்கட்டும். சமந்தாருக்கன் எல் இருந்த அந்த ஏ இங்கே வந்தால் மறை ஏ ஆக மாறுக. இப்போ இந்த டிக்கும் ப்ரக்கெட்டுக்கும் நடுவில் பெருக்கல் இருந்துச்சு. எங்களுக்கு டி தானே தேவை. அப்போ இந்த ப்ரக்கெட்டை ஃபுல்லாகவே நாங்கள் இங்களே அனுப்புவோம். இங்கே பெருக்கப்பட்டு கொண்டு இருந்தது அங்கே போனால் பிரித்தலாக மாறு. அப்போ டிக்குரிய விட ஒரு கோடு மேலுக்கு எல் சய ஏயும் கீழுக்கு அப்படியே அந்த ப்ராக்கெட் வகுத்தலா வாருனா என் சய ஒன்று. பாருங்க எவ்வளோ க்ளீனாக விளங்கினண்டு. ஸோ இந்த மாதிரி க்ளீனாக உங்களுக்கு இந்த Q B R session இலங்கை பூராகவும் ஈக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இலவசமாகவே நடைபெறுது. ஸோ நீங்கள் கரெக்டாக நான் ரிக்வஸ்ட்டாக செல்லுறது பிள்ளைகள், இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கடைசியில் லைவ் செட்டில் இல்லை, இந்த வீடியோ முடிஞ்சால் பிறகு நீங்கள் இது வீடியோவாக யூடியூப்பில் ஈக்கும் தானே, அந்த டைமு கமெண்ட்டில் கம்ப்ளீட்டுன்னு மெசேஜ் ஒன்று போட்டாலே எனக்கு போதும். அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்க் இதில் லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் இதில் ஜாயின் ஆகி கொஞ்சம் பயனொன்றை பெற்றுக்கொள்ளட்டும். சரி, நான் செல்ஃபிஷாக ஈக்க தேவையில்லை. ஓகே, வாங்க அடுத்த கட்டம் ரெண்டாவது கேள்வி. இது வந்து எத்தனை லட்சம்னா உண்மையிலே முப்பது லட்சம் பெறுமதியான காணியொன்று தரகர் ஒருவர் மூலம் மூணு லட்ச சாரி முப்பத்து அஞ்சு லட்சத்திற்கு விற்பனை செய்யப்படுகிறதாம். பாருங்க, புரோக்கர் உண்டால முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு விச்சிருச்சு. இதற்கான தரகு பணமாக ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபா காணி உரிமையாளரால் வழங்கப்படுகிறது எனின் தரகு சதவீதம் கேட்டுருச்சு. இந்த இடத்துல கவனமாக பார்த்துக்கோங்க, தரகு சதவீதம் தான் இந்த இடத்துல கேட்டுருச்சு. எவ்வளோட ஒரு காணிக்கன் இந்த ப்ரைஸ் கிடைச்சதுன்னு நீங்கள் பாருங்க, நல்லாவே கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல இது வந்து அந்த காணியிட உண்மையான விலை அப்படித்தானே, விற்று கொடுத்தது இதுக்கு தானே, விற்று கொடுத்தது இதுக்கு. நீங்கள் இந்த இடத்துல திங்க் பண்ண வேண்டியது, எங்களுக்கு இந்த காணிட விலையை வச்சு நாங்கள் இந்த செய்யவன், எங்களுக்கு எவ்வளோக்கு விச்சு கொடுக்குவோ அதில் இருந்து தானே பெர்சன்டேஜ் வரணும். நான் சின்ன ஜாய விளங்கினேனே உங்களுக்கு, ஜாய விளங்கினே. ஓகே, ஆகவே இந்த முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு தான் ஒன்று எழுபத்தஞ்சு கிடைச்சிருச்சு. இது ஜாய விளங்கினோம். அப்போ என்ன சொல்லுங்க பிள்ளைகள், முப்பத்து அஞ்சு லட்சத்துக்கு எங்களுக்கு எவ்வளோ கிடைச்சிருச்சு புரோக்கர் ஃபீஸ் இதுக்கு செல்லுது ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம். ஆகவே சதவீதம் கேட்டால் நாங்கள் நூறு கண்டு காணணும், நூறால் பெருக்கணும். இப்போ பாருங்க, ஜாய சுருக்கேலும் நூற்றி எழுபத்தஞ்சை முந்நூற்றம்பதால் வெட்டினா அடியில் ரெண்டு இணை கொண்டு ஜாய விளக்கினோம். மூணு சைஃபருக்கு மூணு சைஃபரை வெட்டுவன், இந்த ஒரு சைஃபருக்கு இந்த ஒரு சைஃபரை வெட்டுவன். அப்போ உங்களுக்கு மேலுக்கு மிச்சம் இந்த ஒன்றை கணக்கடிக்க இல்லை. அப்போ மேலுக்கு பத்து இருச்சு, மேலுக்கு பத்து, கீழுக்கு பாருங்க அந்த ரெண்டு மட்டும்தான் பேலன்ஸ். அப்போ என்ன சொல்லுங்க, எத்தனை பர்சன்டேஜ்? அஞ்சு பர்சன்டேஜ். ஜாயா விளங்கினோ? ஓகே, இதே போல் நாங்கள் இதை கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம். போன கிழமையும் நடந்த, இந்த கிழமையும் நடக்க, அடுத்த கிழமையும் இன்ஷால்லா நடக்கு. ஸோ இதுக்கும் மேலதிகமாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தேவைப்பட்டன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஆன்லைன் கிளாஸுக்குள்ளே ஜாயின் ஆகிக்கொள்ள, மேலும் அதில் ஜூமுக்குள்ளால் ஃபுல் சப்போர்ட் நான் தாரேன். ஓகே பிள்ளை, நாங்கள் இப்போ டிரெக்டாக அடுத்த கேள்விக்கு போவோம். சீரான குறுக்குவெட்டை கொண்ட உருளை வடிவ கண்ணாடி குவளையொன்றினுள் இவ் ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு லிட்டர் பானம் ஊற்றப்பட்ட போது, நல்லா கவனிச்சுக்கோங்க, இப்படி ஒன்று தந்து அங்கே சென்டிமீட்டரில் இருந்தால் நீங்கள் உடனே இதை நீங்கள் மில்லி லிட்டருக்கு மாற்றி சென்டிமீட்டர் கணக்கு மாற்றிக்கோங்க. மில்லி லிட்டருக்கு மாற்றினா ஆயிரத்து இருநூற்றம்பது. அதெல்லாம் எப்படியே மாற்றுன்னு நாங்கள் கிளாஸில் படிச்சிருச்சு. ஸோ அதை மில்லி லிட்டருக்கு மாற்றி அதே நம்பரை நீங்கள் சென்டிமீட்டர் கணமண்டு போட இயலும், நாங்கள் படிச்சிருச்சு. இப்போ இப்படி ஒரு எந்த செல்லிருச்சு குவளையில் இவ்வளோ பானம் ஊற்றினோம். அப்போ ஆயிரத்தி இருநூற்றம்பது சென்டிமீட்டர் கணம் ஊத்தினத்தோட பானத்தோட உயரம் இவ்வளோத்துக்கு உயர்ந்ததாம். அப்போ குவளையிட குறுக்குவெட்டு பரப்பு கேட்டுச்சு. நல்லா கேட்டுக்கோங்க. இதுக்கு பேர் கனவளவு, இதுக்கு பேர் உயரம். உயரம் எங்களுக்கிட்ட நாங்கள் கிளாஸில் படிச்சிருச்சு கனவளவுக்கு சமம் பாடுண்டுருச்சு. குறுக்கு வெட்டுட பரப்பை உயரத்தால் பெருக்கு. இதில் இதை எங்களுக்கு இப்போ கண்டுபிடிச்சேலும் பாருங்க. குறுக்கு வெட்டு பரப்பெந்தேன் எங்களுக்கு தெரியா. ஸோ நாங்கள் குறுக்கு வெட்டு பரப்பு அப்போ இப்படி இப்படி பாருங்க, குறுக்கு வெட்டு பரப்பு தேவை. அப்போ இந்த உயரத்தை நாங்கள் அங்கெல்லாம் கொண்டு போனால் கனவளவை உயரத்தால் பிரித்தா சரி என்ன? அப்போ கனவளவத்தினேன் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது, உயரமத்தினேன் பத்து, பிரித்தா உங்களுக்கு பாருங்கோ நூற்றி இருபத்தஞ்சு வார சென்டிமீட்டர் வர்க்கம். பரப்பு தானே கேட்டது, இதான் கேட்ட கேள்வியிட விட மாற கிளியராகவே விளங்கினோம் பிள்ளைகள். ஓகே பாருங்க, மூணு கேள்விக்குள்ளே எவ்வளோ விஷயம் படிப்பட்டண்டு. கணக்கில் தியரி கிளாஸை விடவும் பேப்பர் கிளாஸ் தான் முக்கியம். ஸோ அது ஏண்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியும், வெளி வெளி மாணவர்களுக்கும் அது தெரியும். ஓகே வாங்க நாங்கள் நாலாவது கேள்விக்கு நாங்கள் போவோம். இந்த கிளாஸை நாங்கள் கண்டினியூவாகவே எடுத்துக்கொண்டு போவோம், சரியோ? இப்படி ஒரு சமநிலை ஒன்று தந்து இதை தீர்ப்பதன் மூலம் இச்சமநிலையை திருப்தியாக்கும் நேர்நிறையன் தீர்வு தொடையே கேட்டுருச்சு. ஃபர்ஸ்ட்டுக்கு இதை திருப்தி, அதாவது தீர்க்கோம் நாங்கள்.
தீர்க்குன்னு சொன்னால் இந்த அஞ்சு அங்கலே கண்டு போகணுமண்ணா. அஞ்சு இந்த எக்ஸோட பெருக்கி பட்டு கொண்டு இருந்துச்சு, அங்கே போனால் பிரிக்கப்படுகு. அப்போ எக்ஸ்ன்னு போட்டு சமநிலையிட அடையாளத்தை போட்டு பத்து அஞ்சால் எந்த செய்யணும், பிரிச்சோணும். அப்போ உங்களுக்கு டிரெக்டாக அதை இப்படி எழுதிடும் ஏழும். சரி, இது விளங்கினோம். இதுக்கு தான் பேர் தீர்த்தலன்றது. இப்போ இதை திருப்தி செய்த நேர் நிறையன் தீர்வு தொடையில கேட்டுருச்சு. அப்போ என்ன சொல்லுங்கோ, இந்த இடத்துல எக்ஸுக்கு வர வேண்டிய ஆன்சர்ஸை தொடையில கேட்டுருச்சு. அப்போ ப்ராக்கெட்டை திறந்து மூடணும்னா ரெண்டுக்கு சமனண்டும் தந்தண்டு சொல்லிருச்சு. நேர் நிறையனண்டா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு தானே வரணும். அதில் அப்போ எந்தெந்த ஆன்சராக வரும்? ரெண்டும் ஒன்றும். எதுக்குன்னா ரெண்டை விட குறவனா சைஃபர் போடையில நான் நேர் ரெண்டு சொல்லிட்டால் எல்லாருக்கும் ஜாய விளங்கினோம். ஓகே பிள்ளைகள், ஸோ இந்த கிளாஸை நேரடி மாணவர்களும் படித்து கொண்டு இருந்துச்சு, என்ன ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸும் படித்து கொண்டு இருந்துச்சு, என்ன கிளாஸ் வராதாக்களும் படித்து கொண்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பரவாயில்ல பிள்ளை, நேரடியாக இருந்தாலும் ஓகே, ஆன்லைனாக இருந்தாலும் ஓகே, இந்த கிளாஸை கண்டினியூ பண்ணிக்கோங்கோ. காரணம் பேப்பர் ப்ராக்டிஸ் ஒன்று இல்லாமல் கணக்கில் நாங்கள் படித்து படித்து இருந்து புரோசனம் இல்லை. ஸோ அந்த பேப்பர் ப்ராக்டிஸ் தியரி கிளாஸஸுக்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு இது இலவசமாக நடைபெற்று கொண்டிருக்குது. கட்டாயம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது அஞ்சாவது கேள்விக்கு வாங்க. சுருக்குக. இதில் பாருங்கோ, சுருக்குக கேள்வி என்ன உங்களுக்கு தெரியும், நடுவில் கூட்டல் கழித்தல் இருந்தால் அடிகள் சமனாக இருந்தால் தான் கழிச்ச வேண்டியது. ஸோ இங்கே அடிகள் சமனாக தானே இருந்துச்சு. அப்போ நீங்கள் ஒரே அடிக்கு இப்படி ஆறுண்டு போடுங்கோ. இன்சைடில் இருச்சியத்தை பார்த்து எழுதேலும் அஞ்சு எக்ஸாக நாலு. ஆனால் அடுத்த சைடில் இருச்சியத்தை பார்த்து எழுதேலா. காரணம் இன மைனஸ் வந்தால் நீங்கள் மைனஸால் பெருக்கி பெருக்கி எழுதணும், விளங்கினோ? அப்படி இல்லாட்டி மைனஸை போட்டுட்டு ப்ரெக்கெட்டுக்குள்ளே பார்த்து எழுதேலும். நான் உங்களுக்கு ரெண்டு ஸ்டெப்பு செஞ்சு காட்டேன். மைனஸை போட்டால் நீங்கள் இதை பார்த்து எழுதினா இப்போ பிழை, நாங்கள் இன்னும் ப்ரெக் மைனஸால் பெருக்கல்லேனா அப்போ உங்களுக்கு இப்படி எழுதணும்னா நீங்கள் ப்ரெக்கெட்டுக்குள்ளே எழுதேலும். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் ஒட்டோவா நாங்கள் பெருக்கல் செய்யவாகு நான் சும்மா ஸ்டெப் அநியாயம் பாருங்க. அப்போ அஞ்சு எக்ஸாக பதி சாரி அஞ்சு எக்ஸாக நாலு அங்கே மறையால் பெருக்கணுமா, நான் மறையால் ஒன்றை பெருக்கணும். அப்போ மறை உண்டு, மறையால் மறை எக்ஸை பெருக்கினா நேர் எக்ஸ் ஆகினது விளங்கினோம். ஓகே, இப்போ ஆன்சரை பாருங்க. கீழுக்கு ஆறு, அஞ்சு எக்ஸோட இந்த எக்ஸை கூட்டினால் உங்களுக்கு ஆறு எக்ஸ், நாலில் ஒன்று போனால் மூணு. ஆனால் அதில் நேர்த்தானே கொடை இருந்துச்சு, அப்போ நேர் மூணு. இது ஃபைனல் விடை அல்ல.
மேலுக்கால நீங்கள் ஒரு மூணை பொதுவாக எடுத்தா உங்களுக்கு இதுக்குள்ள ரெண்டு எக்ஸ் மீத சக மூணுக்குள்ளேருந்து மூணை ஃபுல்லாக எடுத்தால் ஒன்று நாங்கள் போடணும். கீழுக்கு ஆறு. இப்போ இதில் சின்ன சுருக்கல் ஒன்று செய்யலுமே, தாரையும் தாரையும் வெட்டேலும் மூணையும் ஆறையும் வெட்டினா ஈனைக்கு ரெண்டு, ஒன்று போட தேவையில்லை. ஸோ ஃபைனல் விடை நான் இன்னும் நடுவில் எழுதுவேன் ரெண்டு எக்ஸாக ஒன்று கீழுக்கு ரெண்டு. எல்லாருக்கும் இப்போ விளங்கினோம் இந்த பாடத்தில் இப்படித்தான் கேள்வி செய்யணுமெண்டு. அப்போ பாருங்க, இந்த கியூபிஆரில் உங்களுக்கு கேள்வி ப்ராக்டிஸோட உங்களுக்கு ரிவிஷன் ஒன்று கிடைச்சியனா. எஸ், அடுத்த கேள்விக்கு வாங்கோ. இது உண்மையிலே ஜாய் கேள்வி உண்டு. காரணம், நாங்கள் கிளாஸில் படிச்சிருச்சு தானே, இது ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல். அதை தீர்க்காமல் தீர்க்கிறது சூப்பர்பனா எப்படின்னு பாருங்க. வலது பக்கம் இருச்சிய ஆளில் இருந்து இந்த வலது பக்கம் இருச்சிய ஆளை, அதாவது ரெண்டுடையும் வல சாரி இடது சைடு ரெண்டுடையுமே இடது சைடை ஒண்டோ கூட்டோனும் அல்லது கழிக்கணும், ஒண்டோ கூட்டோனும் அல்லது கழிக்கோணும். நீங்கள் மனசால கூட்டி பாருங்கோ, விட வாரோண்டு. மூணு எக்ஸையும் நாலு ரெண்டு எக்ஸையும் கூட்டினால் அஞ்சு எக்ஸ். மறை நாலு வையும் மறை வையும் சேர்ந்தா மறை அஞ்சு வை, மறை அஞ்சு வை. கொஞ்சம் இருங்க, இதை அழிச்சிட்டு நான் எழுதுவேன். மறை அஞ்சு வை. இப்போ நீங்கள் திங்க் பண்ணுங்கோ, நடுவில் மைனஸ் இருச்சு, எக்ஸும் வையும் இருச்சு, அந்த அஞ்சொண்டை வெளியில் எடுத்தா இது இது வந்துடு நான் விளங்கினோம். அப்போ நீங்கள் என்ன செஞ்ச, இதையும் இதையும் கூட்டின. அப்போ அதே போல் பன்னெண்டையும் எட்டையும் கூட்டி இன்னைக்கு போடுங்கோ இருபது. இப்போ உங்களுக்கு தெரியும் அஞ்சால எல்லாத்தையும் சுருக்கும், இதையும் அஞ்சால சுருக்கும், இதையும் அஞ்சால சுருக்கும், இதையும் அஞ்சால சுருக்கும். அப்போ இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு வெட்டிப்படுக, இதுக்கு இது வெட்டிப்படுக, இதுக்கு இது வெட்டிப்பட்டா உங்களுக்கு நாலண்டு தான் பாரு. அப்போ உங்களுக்கு இந்த தாரம் மீதி எக்ஸ் மீதி சய இங்கல வை சமணத்தின் நாலு. இப்போ விளங்கினோம் இந்த கேள்வி செய்த சிஸ்டம் ஒண்டோ கூட்டோனும் அல்லது கழிக்கோணும். ஓகே, வாங்க அடுத்தடுத்த கேள்வியில் நாங்கள் கழித்தல் கேள்வியும் பார்ப்போமா? சரி, இப்போ இந்த கேள்வி கொஞ்சம் பாருங்க. நிறைய பேர் இப்படி பந்தி கேள்வின்னு வந்தலாக்கே விட்டுடுங்க. அப்படி செய்ய வேணும் பிள்ளைகள். மாற லேசாக நான் சொல்லித்தரவும். ஒரு விளையாட்டு கழகத்தில் பத்து விளையாட்டு வீரர்களோட வயசு தந்துருச்சு. இன்னும் பத்துருச்சு ஒன்று பாருங்கோ. எஸ், பத்துருச்சு. புதிதாக ஒரு விளையாட்டு வீரர் இவ்விளையாட்டு குழுவில் இணைந்து கொள்ளப்பட்ட பின், புதுசாக ஒருத்தர் இணைதான், இதில் ஓடராக தான் இருந்துச்சு பாருங்க. புதுசாக ஒருத்தர் வந்தால் அவரோட வயசு எத்தனைன்னு எங்களுக்கு தெரியா. சில நேரம் இதில் இருச்சிய வயசாக இருச்சோ மேலும் இல்லாமல் இருச்சோ மேலும் எங்களுக்கு தெரியுமே இல்லையோ. இப்போ என்ன செல்லுது, ஒழுங்குபடுத்திய போது அதை லை ஒழுங்காக்கினா பிறகு இடையம் இடையமண்டா நடுவன்னு நாங்கள் கிளாஸில் படிச்சிருச்சு. திரும்பவும் நாங்கள் ஒன்பதாம் ஆண்டுட கடைசி கட்டத்தில் திரும்பவும் படித்தோம்.
நடு வந்து பதினெட்டாம். இப்போ என்ன சொல்லுங்க, இன்னும் பத்து பேர் இருந்தால் நடுவுன்னு ஒன்று இல்லை, பதினோரு பேர் இருந்தால் தான் எங்களுக்கு இன்சைடு கஞ்சி இன்சைடு கஞ்சின்னு போட்டு இந்த ஆறாவதாக இருச்சினா ஒத்தர் அதை நாங்கள் நடுவுன்னுட்டு கேளுமண்ணா. நான் சின்னது விளங்கினேன் எல்லாருக்கும். அப்போ அந்த நடு வந்து பதினெட்டாம். இப்போ திங்க் பண்ணுங்க, ஈன ஒரு பதினெட்டு ஒன்று இருச்சு. அந்த பதினெட்டை நாங்கள் நடுவில் வச்சுக்கொள்ளத்துக்கு எந்த கேம் செய்யணும்னு பார்க்கணும். நல்லா அவதானிச்சுக்கோங்க, நல்லா அவதானிச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த இடத்துல நல்லா யோசனை பண்ணி பாருங்கோ. இன்சைடில் நாலு பேர் தான் இருச்சியது, இங்கெல்லாம் அஞ்சு பேர் இருச்சு. அப்போ இந்த பதினெட்டுன்றது நடுவோ இல்லைனா அப்போ உங்களுக்கு விளங்குனா இந்த சைடுக்கு தான் அந்த வயசு வரோண்டியது. அப்போ தானே இந்த சைடுக்கு அஞ்சாகு. அப்போ அவரோட வயசு வந்து முழு எண்களில் தானே வார. ஒண்டோ பதினஞ்சு பதினாறு பதினேழு அந்த மூணுல ஒன்றாக இருச்சோணும். அப்படி இல்லாட்டி பதினெட்டு வர்றவும் ஏழும், பதினெட்டு வர்றவும் ஏழும், அப்படி இல்லாட்டி பதினஞ்சை விட குறைவான வர்றவும் ஏழும். இப்போ மாற பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு இனி பன்னெண்டு வந்து வந்துட்டு வைங்க, இப்பயும் சரியாயிட்டே. அப்போ இனி பதினொன்றும் வரையிலுமே பத்தும் வரையிலுமே. அப்போ இன்னொரு பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கு சொல்யூஷன் என்ன சொன்னால் இப்பரம்பல் ஓராகாரம் என்று தந்துருச்சு. அப்படி என்றா ஆகாரம் என்று சொன்னால் அதிக தடவை வாரது, அதில் ஒத்தர்தான் அதிக தடவை வந்துருச்சோணும். இதில் பாருங்க, பதினாறு ரெண்டு டிப்புக்கு இருச்சு, இருபதும் ரெண்டு டிப்புக்கு இருச்சு. பதினெட்டு வயசை கொண்டு போட்டால் இங்கே பதினாறும் பதினெட்டும் இருபதும் எல்லாமே ரெண்டு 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 இருந்தால் ஆகாரம் ஒன்று ஒன்று இல்லைனா அப்போ இந்த இடத்துல பதினெட்டு வரையலா. ஜாயா விளங்கினே. பதினாறுண்டத்தை தவிர எங்களுக்கு பதினஞ்சு குறைவான ஒத்தரை போட்டால் எங்களுக்கு இன்னும் பதினாறுன்றதும் இருபதும் ரெண்டு ரெண்டு தடவை இருந்துச்சு. அப்போ உங்களுக்கு விளங்கிய ஆகாரம் இல்லா போய்த்துடு. அப்போ ஒரு ஆகாரம் வரணுமாக இருந்தால் இடது சைடில் இருந்துச்சு இந்த பதினாறுக்கு நீங்கள் பதினாறு ஒரு வயசை கொண்டு வந்து போட்டால் உங்களுக்கு எல்லாம் க்ளீனாகவே மாறுகன்னா சட்டப்படியாக விளங்கினோ பிள்ளைகள். ஸோ புதுசாக வந்தவரோட வயசுன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? பதினாறு. நான் நினச்சி மாற தெளிவான விளக்கம் உங்களுக்கு இந்த இடத்துல கிடைச்சிருச்சும். திரும்பவும் ஒரு பாருங்க, பரவாயில்லை. ஓகே, வாங்க அடுத்த கேள்விக்கு நாங்கள் போகும். அடைப்பை நீக்கி சுருக்குக. உங்களுக்கு தெரியும், இந்த இடத்தால ஈனால உடைச்சா மறை மூணால தான் பெருக்கோண்டியது. அப்போ இந்த ரெண்டு எக்ஸை பார்த்து எழுதுங்கோ, மறை வையை பார்த்து எழுதுங்கோ. மறை மூணால் எக்ஸை பெருக்கினால் மறை மூணு எக்ஸ். இப்போ நீங்கள் மறை மூணால் மறை மூணு வையை பெருக்கினா நேராக மாறுக. மறை மைனஸ் மைனஸ் நேரனா மூணு மூணு ஆறோ ஒன்பதோ ஒன்பது. இப்போ இந்த வையை கட்டாயம் போடணும்.
இதுக்கு பிறகு நீங்கள் இதை சுருக்கணும். இந்த இடத்துல ரெண்டு எக்ஸ் இருந்துச்சு, ஈனா மறை மூணு எக்ஸ் வந்துருச்சு. அப்போ இதில் விட வாரது உங்களுக்கு மறையில் ஒரு எக்ஸ் தான் வார. நாங்கள் கூட்டாளி சண்டை படிச்சிருச்சு. அப்போ மறையில் ஒரு எக்ஸ்ன்றதுக்கு நீங்கள் ஒன்று போட தேவையில்லை. இப்போ இந்த வையையும் வையையும் பாருங்க, மறையில் ஒரு வையும் நேரில் ஒன்பது வை இருந்துச்சு. அப்போ இதை நீங்கள் சுருக்கினா சண்டை பிடிச்சா நேரில் எட்டு வை தானே வார. அதை நீங்கள் வலது சைடில் எழுதோ மேலும், இல்லாட்டி இங்களுக்கு எட்டு வைன்னு போடோ மேலும். அப்போ இன்னும் நேர் போட தேவையில்லை. எப்படி ஜாய விளங்கினே உங்களுக்கு? சரி, அடுத்தது வாங்க ஒன்பதாம் கேள்விக்கு. புள்ள கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இந்த கியூபிஆரை நீங்கள் அப்படி கண்டினியூ பண்ணிக்கிட்டு போனால் அவங்களோட ஷுவராகவே மார்க்ஸ் கூடுங்க. எதுக்கிட்ட இதுக்குள்ளே கேள்வியும் செஞ்சு படுக, பாடமும் ரிவிஷன் நடக்குதுண்ணா. ஓகே, வாங்க அடுத்த கேள்விக்கு. ஒரு ஒழுங்கான தசகோணி, தசகோணின்னு சொன்னால் பத்தண்டு உங்களுக்கு தெரியும். ஒரு தசகோணியில் அகக்கோணத்தில் பருவம் கேட்டுச்சு பிள்ளை, நாங்கள் படிச்சிருச்சு நினைவோ. நூற்றி எண்பது ப்ரக்கெட்டில் என் சய ரெண்டுன்ற ஒரு சமன்பாடு இருந்துச்சு. அகக்கோணங்கள்ட கூட்டுத்தொகையை காணுறதுக்கு அதில் தசகோணியண்டா எண்ணுக்கு பதிலாக பத்தை போடணும். அப்போ நூற்றி எண்பது ப்ரக்கெட்டில் பத்து சய ரெண்டு. அப்போ ஃபஸ்ட்டுக்கு நூற்றி எண்பது வச்சுக்கொண்டு இந்த ப்ரக்கெட்டை விடையே நாங்கள் எடுக்கோமே. அப்போ எட்டு பெருக்கி விட்டா விட வந்துடு அண்டோ விளங்கினே. ஸோ இந்த கேள்விக்குரிய ஆன்சர் இருந்துன்னு பாருங்க, ஆயிரத்து நானூற்று நாற்பது பாகை. சரி ஒன்று பாருங்கோ, எட்நூறு எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியாயிடுச்சு. மாறுற கிளியரோ? ஓகே, சமம் பாட்டை நினைவு வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி. ஸோ உங்களுக்கு இன்றைய நாள்ட இந்த பேப்பர்ட கடைசி கேள்விக்கு நாங்கள் இப்போ வந்துடுச்சு. திரும்பவும் ஒரு டிப்ஸ் சொல்லிக்க வரேன். நேரடி ஸ்டூடெண்ட்ஸ் இதில் இருந்தால் உங்களுக்கு ஐடி நம்பர் ஒன்று இருந்துச்சு தானே, அந்த ஐடி நம்பரோட கம்ப்ளீட் அண்டு நீங்கள் கமெண்ட்டுக்குள்ளே போடுங்கோ, கட்டாயம் போடுங்கோ. அதை வச்சு தான் பார்க்குது வந்தோ இல்லையோண்டு. கம்ப்ளீட் போட்டு ஐடி நம்பரை போடுங்க. என் ஜூம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் நீங்களும் கம்ப்ளீட் போட்டுட்டு சைடுக்கு டிஎம் ஐடியை போடுங்க. அதே நேரம் வெளி மாணவர்கள் இருந்தால் நீங்கள் கம்ப்ளீட்டுன்னு மட்டும் போட்டாலே போதும். கட்டாயம் அதை போட்டுக்கோங்க. எதுக்கிட்டா எனக்கும் ஒரு திருப்தி ஒன்று இருச்சோன்மனா, ஓகே இலவசமாக இது செய்கிறது, ஸோ இத்தனை பேர் படிச்சியண்டு எனக்கும் தெரிஞ்சு கொண்டா கொஞ்சம் எனக்கும் ஒரு மோட்டிவேஷன் அடுத்த கிளாஸ் இதை விட குவாலிட்டியாக செய்கிறதுக்கு. சரி, ஓகே, அடுத்த கிளா அடுத்த கேள்விக்கு வாங்க. ஃபைனல் கேள்வி, சுருக்குக. ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இது எல்லாத்தையும் விரித்து விரித்து எழுதும். இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா அந்த ரெண்டுக்கு இன ரெண்டு தர பி கணமண்டு இருந்துச்சு. ரெண்டுக்கும் ரெண்டாம் அடுக்கு எடுக்கணும். பாருங்க, ரெண்டுக்கும் ரெண்டாம் அடுக்கு எடுக்கணும்.
இந்த பீட மூணு இருந்துச்சுன்னா அவருக்கும் நீங்கள் ரெண்டாம் அடுக்கு எடுக்கணும். இப்போ கீழுக்கு நீங்கள் நாலு தர பீட நாலு தர ஜீட ரெண்டு அப்படி ஜாய பசந்தா விரிச்சு எழுதிட்டு இப்போ என்ன சொல்லுங்க, ரெண்டுட வர்க்கம் நாலு தர பீட மூணேம் ரெண்டே நாங்கள் பெருக்கணும். வலுவின் வலு படிச்சிருச்சு. மூ ரெண்டு ஆறு, கீழுக்கு உங்களுக்கு மீதது நாலும் பீட நாலும் ஜீட ரெண்டும். இதுக்கடுத்த சுருக்கெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. நாங்கள் படிச்சிருச்சு தானே, நாலே நாலே வெட்டேனும். இவரேம் இவரேம் பார்த்து செல்லுங்க பார்க்க. வகுத்தலனா ஒசக்க பண்ணிண்டா வகுத்தல், வகுத்தலண்டா ஆறில் நாலை கழிச்சோன்னு தானே. அப்போ ஒசக்கேக்கு தான் அது வாரது. இதுக்கு நான் ஒசக்கு இருந்த நான் கழிச்சேன். அப்போ பீட ரெண்டு ஆறில் நாலு போனேன், கீழுக்கு ஜீட ரெண்டு. ஸோ இப்போ ஃபைனல் ஆன்சரை நீங்கள் பிக்கு கீழே ஜி என்று போட்டு முழுவதின் வர்க்கமென்று கொடுத்தா வேறு லெவலண்ணா. எல்லாருக்கும் இப்போ நல்லாவே விளங்கினோ புள்ளி. இந்த மாதிரி கேள்விகள் வந்தால் எப்படி செய்யுதுண்டு. ஓகே பிள்ளைகள், உங்களுக்கு ஸ்க்ரீனில் இப்போ என் இலவச வகுப்புக்கிட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும், கட்டாயம் முழுமையாக பாருங்க. அது முடிஞ்சா பிறகு இதில் லைவ் செட்டில் எல்லாம் கமெண்ட்டுக்குள்ளே கம்ப்ளீட் மெசேஜ் ஒன்று போட்டுடுங்க. கட்டாயம் நானும் செக் பண்ணி பார்க்கேன் தார்தாரன் வந்துருச்சு என்று. ஓகே பிள்ளைகள், அப்படின்னு சொன்னால் இன்றைய கிளாஸ் மாற கிளியராக எல்லாருக்கும் விளங்கிருச்சும். அடுத்த கிளாஸில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் உங்கள் HARSAN SIR. போயிட்டு வரோம் பிள்ளைகள்.